Actress Keerthy Suresh அவங்களோட வருங்கால கணவரை ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அஃபிஷியலாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கொஞ்ச நாளாவே கீர்த்தி சுரேஷ்க்கு கூடிய சீக்கிரம் மேரேஜ் நடக்க போது, ரொம்ப நாளாவே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்னு ஒரு ரூமர்ஸ் வந்துட்டு இருந்தது. இப்போ அது எல்லாத்தையும் உண்மையாக்குற விதமாக கீர்த்தி சுரேஷ் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோவை ஷேர் பண்ணி fifteen years and counting it always been Antony and Keerthy Suresh அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அவங்களோட வருங்கால கணவரை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆண்டனி அப்படின்றவங்க தான் கீர்த்தி சுரேஷோட வருங்கால கணவர். அவங்களோட ஃபேஸை இன்னும் ரிவீல் பண்ணலை. இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோவை ஷேர் பண்ணி ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அஃபிஷியலாக நான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே இதை பார்த்துட்டு அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் ஹார்ட் பிரேக்கிங் அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் ஃபிஃப்டீன் இயர்ஸாக லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் இவ்வளோ நாளாக யாருக்குமே தெரியாமல் இருந்திருக்கு. அஃபிஷியலாக கீர்த்தி சுரேஷ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ மேரேஜ் நடக்க போகுது, அவங்களோட லவ்வர் ஃபேஸை எப்போ ரிவீல் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கீர்த்தி சுரேஷோட இந்த போஸ்ட்டை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.